அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அருள்களில் ஒன்றுதான் இஸ்லாமியர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை தேர்ந்தெடுத்தது. இந்த அடிப்படையில் முஸ்லிம்களாகிய எங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவர்க்கத்திலே பல அந்தஸ்துகளை தருவதற்காக இந்த உலகத்திலே பலவிதமான சோதனைகளை வைத்து நாம் அல்லாஹ்வோட எவ்வாறு நடந்து கொள்கிறோம் என்ற ஈமானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களிடத்தில் சோதிக்கிறான். இதைத்தான் ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சஹாபாக்களோட பேசக்கூடிய நேரத்தில், பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மனித தோற்றத்திலே வந்து ஈமானை பல விஷயங்களை படிச்சு கொடுக்குறாங்க. அதில் ஒன்று தான் ஈமானை பற்றி சொல்லிக் கொடுக்கிறார்கள், ஈமானை படிச்சு கொடுக்குறாங்க. இந்த ஈமானின் மூலமாக நாங்கள் விளங்க வேண்டிய விஷயம் என்னென்று சொன்னால், நலவோ கலா கதிரை பற்றி, நலவோ நஷ்டமோ, நல்லதோ கெடுதியோ, அது அல்லாஹ் தாலா எங்களுக்கு தரக்கூடியது, அது அல்லாவின் புறத்திலிருந்து வரக்கூடியது என்பதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எங்களோட ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து விட்டு போகிறார்கள். அதுக்கு பின்னால வந்தவர் யார் என்று தெரியா சஹாபாக்கள் கேட்டார்கள். அந்த நேரத்தில் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு தீனை படிச்சு கொடுக்கறதுக்கு வந்துட்டு போறாங்க என்று விஷயத்தை சொல்றாங்க. இதுல மிகப்பெரிய விடயங்களை, அடிப்படையான அம்சங்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி கொடுத்து விட்டு போறாங்க. இதுல ஈமானை பத்தி சொல்லி கொடுக்குறாங்க. அல்லாஹ் தஆலா உலகத்துல நலவுகளை, நஷ்டங்களை, சோதனைகளை, பல நிலைமைகளை தந்து எங்களை அல்லாஹ் தஆலா சோதிப்பான். இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஒரு சுன்னத். இதுக்கு மத்தியில நாங்க அல்லாஹ்வோட எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை அல்லாஹ் தஆலா பார்க்கிறான். இந்த அடிப்படையில் உண்மையில் ஈமான் உள்ளவர்கள் சோதிக்கப்படக்கூடிய காட்சியை இன்று நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம் கண்கூடாக. அதில் ஒன்று தான் பலஸ்தீன கசாவுடைய மக்கள், அதே போல லெபனானுடைய மக்கள் சோதிக்கப்படுகிறார்கள். இந்த சோதனைக்கு மத்தியில கூட அவங்களோட ஈமான, சுபஹானல்லாஹ், இன்றைக்கு இந்த கசாவுடைய போர் ஆரம்பிச்சு அக்டோபர் 7ஆம் தேதி ஆரம்பிச்சு, அதாவது யூரோப்புடைய அறிக்கை சொல்கிறது, இதுக்கு முன்னால இந்த கசாவுடைய போருக்கு முன்னால ஒரு நாளைக்கு 80 பேர் இஸ்லாத்துக்கு வரக்கூடியவர்கள் 400 பேர் வரக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. சுபஹானல்லாஹ். காரணம் என்ன? இந்த கசாவுடைய மக்கள், ஷஹீதாக்கூடிய மக்கள், அதாவது ஒரு தாய் ஒரு யுவதி இடத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு 18 வயசு யுவதி இடத்துல, ஒரு வாலிப பெண்ணிடத்துல கேட்கப்படுது, நீங்க இஸ்லாத்துக்கு வந்த காரணம் என்ன? அந்த பெண்மணி, அந்த வாலிப பெண் சொல்றா, ஒரு தாயை பார்த்தேன், இந்த கசாவுடைய ஒரு தாய், தன்னுடைய 5 பிள்ளையிலும் ஷஹீதான ஒரு தாய். அந்த தாய் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இஸ்லாத்துக்கு என்ன வர வச்சிச்சு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வச்சிச்சு. என்ன வார்த்தை? பெரிய வார்த்தைகள் அல்ல, பெரிய பயான்கள் இல்ல. சொன்ன என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் அல்லாஹ் எனக்கு அமானிதமாக தந்து அந்த பிள்ளைகள் எடுத்துக்கொண்டான், அல்ஹம்துலில்லாஹ், அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அப்ப இந்த கட்டத்துல அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த ஈமான் ஈக்கும் என்று சொன்னா உண்மையில எங்களோட ஒரு பிள்ளைகள் இழந்தவங்களுக்கு தெரியும் எவ்வளவு ஒரு கஷ்டம், எவ்வளவு ஒரு சோதனை. அப்ப 5 பிள்ளைகளை இழந்த ஒரு தாய் சொல்லக்கூடிய வார்த்தை, அல்லாஹ் தந்த அமானிதத்தை அவன் எடுத்துட்டான், அல்ஹம்துலில்லாஹ். அந்த வார்த்தை உண்மையில இவங்க ஏற்றுக்கொண்டிருக்கிறது ஒரு உண்மையான இறைவனை தான் என்ற அந்த அவளுடைய வார்த்தை, அந்த தாயுடைய வார்த்தையை தான் எனக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வச்சுச்சு. அன்பான இஸ்லாமிய உறவுகளே, அப்ப எவ்வளவு பெரிய ஒரு சோதனைக்கு மத்தியில இப்படியான ஒரு வார்த்தையை பாவிக்கிறது என்பது எங்களுக்கு சொல்லலாம், எங்களுக்கு பயான் செய்யலாம், அவருடைய சம்பவத்தை எடுத்து காட்டலாம். எங்களுடைய வாழ்க்கையில் நேச்சுரல், எங்களோட வாழ்க்கையில் எங்களோட லைஃப்பில் அப்படியான நிலைமை வந்தால் தான் எங்களை பார்க்கலும் உண்மையில் நாங்கள் ஈமான்தாரியா, ஈமான் ஈக்குதா, அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் படித்து கொடுத்த அந்த ஈமான் எங்களுடைய வாழ்க்கையில் ஈக்குதா இல்லையான்றதை செக் பண்ணேலும் எப்போ என்று சொன்னால் சோதனைகளில் தான் மனிதர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்றது விளங்கும்.